சுவாமி இவே மனுஷ்ய கீழ் ஜாதிக்காரன் சுவாமி பசுமாடு எந்த ஜாதி என கேட்டுட்டா அந்த பாலை குடிக்கிறோம் சினிமா சாச்சார் ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து மத மகான் ஆவார் இவர் வைணவ நெறியையும் மத்வர் நிலைநாட்டிய துவைத மதத்தையும் போதித்தவராவார் இவர் விஷ்ணு பக்தரான பிரகலாதரின் அவதாரமாக கருதப்படுகிறார் இவர் தனது ஆயுள் காலத்தில் பற்பல அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் இன்றும் தனது பக்தர்களுக்கும் ஆசியும் அருளும் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்றும் அவரை பின்பற்றுவோர் நம்புகின்றனர் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மந்திராலயம் என்ற இடத்தில் உள்ள இவர் உயிருடன் சமாதி சமாதி அதாவது ஜீவ நிலையை அடைந்தார் ஆந்திர மடத்தின் பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திரர் தீர்த்தராக பொறுப்பேற்றார் மகா சக்தி பெற்றிருந்தாலும் கர்வம் இல்லாமல் மக்களுக்கு உதவும் குருவாக இருந்தார் இவர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகா தெய்வம் வைணவ நெறியில் ஸ்வேத மதத்தையும் போதித்தவர் சிதம்பரம் நகரிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவனகிரி என்ற ஸ்வேத நதிக்கரையில் குரு ராகவேந்திரர் கிபி ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் பால்குன ஆண்டு சுக்லபட்ச சப்தமி திதியில் தனுர் லக்னத்தில் ராசியில் வியாழக்கிழமை அன்று மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் அவதரித்தார் இவரது பெற்றோர்களான திம்மன்னப்பட்ட கோபிகாம்பாள் தம்பதியர் திருப்பதி ஏழுமலையானை நினைத்து வேண்டி பிறந்த மூன்றாவது குழந்தை என்பதால் இவருக்கு வேங்கடநாதன் என்று பெயரிட்டனர் இவர் மிக சிறு நல்ல அறிவாற்றலுடன் திகழ்ந்தார் புவனகிரியில் பிறந்து பின்பு மதுரையில் வளர்ந்து கும்பகோணத்தில் குடியேறினார் இவருக்கு சரஸ்வதி என்பவரை மணந்து ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது வேங்கடநாதர் தஞ்சாவூரில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பால்குண மாசம் மடத்தின் பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திரா தீர்த்தராக பொறுப்பேற்றார் அவதாரமாக கருதப்படுகிறார் குடும்பம் வறுமையில் இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு மழையை வரவழைத்தார் பஞ்சத்தை போக்கியவர் மனைவிக்கு கர்மாவை முடித்து மோட்சத்தினை அளித்தவர் தான் கற்றதை மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியராக தகுதிக்குரிய மக்களுக்கு செய்யப்படும் உதவியாளனாக நோயாளியை குணமாக்கும் மருத்துவராக பாத மூலம் ஆன்மீக சிந்தனையை தூண்டியவராக சரியான வாழ்க்கை கற்றுக் கொடுப்பவனாக அமைதியின் உருவமாக கடவுளின் மேல் பக்தி கொண்டவராக குருட்டு நம்பிக்கை இல்லாதவராக மகா சக்தி பெற்றிருந்தாலும் கர்வம் இல்லாமல் மக்களுக்கு உதவும் குருவாக இருந்தார் ராகவேந்திரர் தன் வாழ்நாள் முழுக்க எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தினார் இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் மக்கள் மனதை விட்டு அகலாத அந்த அற்புதங்களில் சில ஒரு தடவை திருடகிரி என்ற ஊரில் தேசாயி ரகுநாதராயன் என்ற பணக்கார பக்தர் அழைத்ததால் அவரது வீட்டிற்கு ராகவேந்திரர் விருந்திற்குச் சென்றிருந்தார் தடபுடல் விருந்து தயாரானது அப்பொழுது மாம்பழச்சாறு இருந்த பெரிய பாத்திரத்தில் தேசாயி ரகுநாதராயரின் மகன் விழுந்து இறந்து போனான் இதை அறிந்த ராகவேந்திரர் அந்த சிறுவன் உடலை எடுத்து வரச் சொன்னார் பிறகு உடல் மீது ராகவேந்திரர் புனித நீரை தெளித்தார் மறுவினாடி அந்த சிறுவன் உயிர் பெற்று எழுந்து உட்கார்ந்தான் மற்றொரு சமயம் ராகவேந்திரரை சோதித்துப் பார்க்க நினைத்த சில இளைஞர்கள் தங்களுள் ஒருவனை செத்தவர் போல நடிக்க செய்தனர் அவனை தூக்கி சென்று ராகவேந்திரர் முன் கிடத்தி இவனுக்கு உயிர் கொடுங்கள் என்றனர் ராகவேந்திரர் சிரித்தபடியே செத்தவன் செத்தவனாகவே இருக்கட்டுமே என்றார் உண்மையிலே அவன் செத்து போனான் இதை அறிந்ததும் அவனை தூக்கி வந்தவர்கள் அரண்டு போனார்கள் அழுது புலம்பினார்கள் அவர்களுக்கு அறிவுரை கூறிய ராகவேந்திரர் பிறகு செத்தவனைப் போல் நடித்தவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து ஆசி வழங்கினார் ஒரு ஊருக்கு சென்ற ராகவேந்திரர் அங்கிருந்த ஒரு இடத்தில் அமர்ந்தார் உடனே ஒருவன் ஓடி வந்து இது நவாப் மகன் புதைத்துள்ள சமாதி அதன் மீது உட்காராதீர்கள் என்றான் அவனிடம் ராகவேந்திரர் உங்கள் நவாப் மகன் பாம்பு கடித்துதானே இறந்தான் அவன் உடலை தோண்டி எடுங்கள் நான் உயிர் கொடுக்கிறேன் என்றார் இதை அறிந்த நவாப் அங்கு ஓடோடி வந்தார் புதைக்கப்பட்ட என் மகன் உடலை தோண்டி எடுக்க எனது இஸ்லாமிய மார்க்கம் ஒத்துக்கொள்ளாது என்றார் அவரிடம் ராகவேந்திரர் உனக்கு மகன் வேண்டுமா வேண்டுமா அல்லது உன் மார்க்கம் என்றார் என்றார் உடனே நவாப் மகன் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது அந்த உடல் மீது கமண்டலத்தில் இருந்த புனித நீரை தெளித்த ராகவேந்திரர் அமிர்த மந்திரம் ஓதினார் மறுவினாடி நவாப் மகன் தூங்கி விழித்தவன் போல எழுந்தான் இதனால் மகிழ்ச்சி அடைந்த நவாப் கிருஷ்ணா என்ற கிராமத்தை ராகவேந்திரருக்கு தானமாக கொடுத்தார் ராகவேந்திரர் கும்பகோணம் பீடாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு ஒரு அற்புதம் நடந்தது ராகவேந்திரரின் ஆற்றலை சோதிக்க விரும்பி மூன்று வாலிபர்கள் வந்தனர் அவர்கள் மூன்று பேரும் தங்களுக்கு பிடித்த பலகாரம் மடத்தில் நடத்தப்படும் அன்னதானத்தில் இருக்குமா அப்படி இருந்தால் ராகவேந்திரர் உண்மையிலேயே சக்தி படைத்தவர்தான் என்று சொல்லிக் கொண்டு சாப்பிட உட்கார்ந்தனர் என்ன ஆச்சரியம் அவர்கள் மூன்று பேரும் நினைத்த பலகாரம் இலையில் வைக்கப்பட்டது அப்போது வந்த ராகவேந்திரர் மூன்று வாலிபர்களையும் பார்த்து என்ன நீங்கள் நினைத்த பலகாரம் கிடைத்து என்றார் மறு வினாடி மூன்று வாலிபர்களும் ராகவேந்திரர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஆசை பெற்றனர் ஒரு சமயம் அன்வாரி மாதவராவ் என்ற எம்பி அமெரிக்கா சென்றிருந்தார் திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் நியூயார்க் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் டாக்டர்கள் அவர் பிழைக்க மாட்டார் என கைவிட்டு விட்டனர் இதனால் அவர் அந்த நாட்டு வழக்கப்படி தனி ஐசரையில் வைக்கப்பட்டார் ராகவேந்திரரின் தீவிர பக்தரான அன்வாரி மாதவராவ் எம்பி அவரது நாமத்தை உச்சரித்தபடி இருந்தார் அன்றிரவு அன்றிரவுக்குள் ஒரு முதியவர் நுழைந்தார் மாதவராயை தொட்டு ஆசீர்வதித்தார் மாதவராய் எழுந்து நடந்தார் டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டனர் அறையில் இருந்தபடி நோட்டில் ராகவேந்திரரின் கையெழுத்து இருந்ததை கண்டு மருத்துவ உலகமே ஆச்சரியத்தின் உச்சத்துக்கு சென்றது மசூத் கான் என்ற அரசன் மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் மீது அபார பக்தி கொண்டவன் என்றாலும் அவனுக்குள் குறும்புத்தனம் ஒன்று எட்டி பார்த்தது ஸ்ரீ ராகவேந்திரரின் சக்தியை சோதித்துப் பார்க்க அவன் திட்டமிட்டான் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கு அவரை காண சென்ற மசூத் கான் வெள்ளித்தட்டு ஒன்றில் மாமிசத் துண்டுகளை நிரப்பி அழகான துணியால் மூடி அதனை ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சமர்ப்பித்தான் ராகவேந்திரர் என்ன செய்ய போகிறார் பார்க்கலாம் என்று அவன் நினைத்தான் இறைவனுக்கு அதனை படைக்குமாறு ஸ்ரீ ராகவேந்திரரை அவன் வேண்டினான் மகானும் அதனை ஏற்றுக்கொண்டு வாரே அதன் மீது தீர்த்தம் தெளித்தார் மசூத்கானின் குறும்புத்தனத்தை அவர் அறிந்து கொண்டார் பின்னர் மூடப்பட்டிருந்த துணியை விளக்குமாறு அவர் கட்டளையிட்டார் துணியை எடுத்தவுடன் உள்ளே மலர்களும் கனிகளுமாக கண்ணை கவர்ந்து இழுத்தன அர்த்தத்தோடு பார்த்த ஸ்ரீ ராகவேந்திரர் வெட்கை தலை குனிந்தார் மசூத் கான் பின்னர் அவன் ராகவேந்திரரிடம் மன்னிப்பு கேட்டான் ஒரு சமயம் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கு வந்த மூன்று மலையாள ஜோதிடர்கள் அவருடைய ஜாதகத்தை வாங்கி அவருடைய ஆயுள் காலத்தை குறித்து தந்தனர் ஒரு ஜோதிடர் சுவாமிகளுடைய ஆயுள் எழுபது ஆண்டுகள் எனவும் இரண்டாம் அவர் முன்னூறு ஆண்டுகள் எனவும் மூன்றாவது ஜோதிடர் எழுநூறு ஆண்டுகள் எனவும் சொல்ல கூடியிருந்த மக்கள் ஜோதிடர்களை கேலி செய்தார்கள் ஒரு மனிதன் முன்னூறு ஆண்டுகளும் ஆண்டுகளும் உயிர் வாழ முடியுமா என்று அவர்கள் கேட்க சுவாமிகள் அமைதியாக சொல்லி மூவரும் சரியாக கணித்திருக்கிறார்கள் என்று கூறி அதற்கு விளக்கமும் அளித்தார் அதாவது தன்னுடைய உடல் இந்த மண்ணில் எழுபது ஆண்டுகள் இருக்கும் ஜீவ சமாதி அணைந்து முன்னூறு ஆண்டுகள் பிருந்தாவனத்தில் இருக்க போவதாகவும் தன்னை உள்ளன்போடு நேசிக்கும் மக்களோடுதான் எழுநூறு ஆண்டுகள் இருக்க போவதாகவும் முடிவாக பிரம்மலோகம் சென்று சங்க போவதாகவும் தெரிவித்தார் அறுநூற்று ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரியில் அவதரித்த அவதரித்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் மந்திராலயத்தில் பிருந்தாவன பிரவேசம் ஜீவசமாதி செய்தார் பின்னர் முன்னூறு ஆண்டுகள் அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பிருந்தாவனத்தில் இருந்தவாறே தன் பக்தர்களுக்கு அருள் புரிந்தார் தன் பக்தர்களுக்காக நேரிலேயே வந்து அருள் புரிவார் என்பது ஐதீகம் இதை ஸ்ரீ ராகவேந்திரர் பல முறை தன் பக்தர்களுக்கு உணர்த்தியிருக்கின்றார் சிறுவயதிலிருந்து வேங்கடநாதருக்கு பலிமை வாய்ந்த அக்னி சூக்தம் வர்ண மந்திரம் சமஸ்கிருதம் வேத ஸ்லோகங்கள் மற்றும் நிறைய ஸ்தோத்திரம் கற்றுக்கொண்டவர் அவற்றை எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இருப்பார் இன்றும் மந்திராலய பிருந்தாவனத்தில் உள்ள ஜீவ சமாதியில் அந்த ஸ்லோக அதிர்வலைகள் உள்ளதாக கூறப்படுகிறது ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளால் தாங்களும் தங்களின் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டுகிறோம் பெண் டிவி தமிழ் சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை we